ஜோதிடர். சாமி நீங்கள் சொன்னால் வந்து அப்படியே வாக்கு பலிக்குங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து கேட்டு போவாங்க அவர்கிட்ட. கிட்டத்தட்ட ஒரு நான் 10வது முடிச்சதுன்னு நினைக்கிறேன். நான் 10வது, 11வது, 12வது, ஆமாம் 12வது முடிச்சதுலேருந்து அவருடைய இது. அப்போது 1999 அப்படிங்கும்போது இப்போ 2025 2024 அவர் இறந்தது. 2023 வரைக்கும் அவர் ஜோதிடம் பார்த்துருந்தார். 23 வரைக்கும். அப்போ 24 வருஷம் வந்து ஜோதிடம் பார்த்த அனுபவம் இருக்குது. 24 வருஷம் ஜோதிடர், சரிங்களா? அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் முழுக்க முழுக்கவே அந்த ஜோதிடம் பார்ப்பார், ஆன்மீக சினிமா இருப்பார். மற்றபடி வேறு எதுவுமே பங்கெடுத்துக்காமல் அதுலேயே பயணம். எதையாக இருந்தாலும் ஈஸியாக நம்பிடுவார். அவரை ஈஸியாக வந்து ஏமாற்றிடுவாங்க. அவர் ஏமாத்தினாலும் அதுக்கு என்ன பண்ண மாட்டார், கண்டுக்க மாட்டார். இதுவும் நம்ம கர்மாடா அப்படின்ட்டு என்ன பண்ணிடுவார், இறைவன் பார்த்துக்க எல்லாத்தையுமே அப்படின்ட்டு போயிடுவார். ஒரு காலகட்டத்தில் வந்து பயங்கரமாக ஃபோர்ஸாக இருந்த மனுஷன்லாம் அப்புறம் அந்த துறையில் மாறி மாறி வந்தாலுமே பிள்ளைங்களுக்கு ஏதாவது மனைவிக்கு ஏதாவது ஒன்றுனா விட்டு கொடுக்க மாட்டார், ஸ்ட்ராங்காக நிற்பார். அப்போ நிற்கிறது வேறு. காசு பணம் பொருள் விஷயத்தில் போச்சுன்னா கவலைப்பட மாட்டார். ஆனால் குடும்பத்துக்கு பாதிப்பு அப்படின்னா அப்போல்லாம் ஒதுங்கி நிற்க மாட்டார். அப்போ நான் சொல்லுவேன் அவர்கிட்ட, அப்பா நீங்கள் மாதிரி உபதேசம்லாம் இருக்குதுங்கப்பா, நீங்கள் உபதேசம் எடுத்துங்கப்பா அப்படின்னா என்ன சொல்லுவேன்னா, நீ வந்து எனக்கு உபதேசம் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடு, என்ன பண்ணுவாங்க, நீ வந்து உபதேசம் கொடுக்குறதுனா கொடு, மற்ற யாருக்கு எனக்கு உபதேசம் கற்றுக்கோ, கற்றுக்கிட்டு வந்து எனக்கு ஏதாவது நான் கற்றுக்கணும்னு அப்படின்னா நீ சொல்லிக் கொடு, உங்ககிட்ட கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். வேறு யார்ட்டும் போய் கேட்க மாட்டார். ஒரே ஒரு முறை மட்டும் ஈஸா சொன்னதுக்காக என்ன பண்ணார், வற்புறுத்தினதுனால அது போயிட்டு இருந்தார். மற்றபடி அவருக்கே இயற்கையாக தெரிஞ்சாலும் கூட தன் பிள்ளை வளர்வதை பார்த்து தன் பிள்ளை சொல்றதை கேட்கணும்னு ஆசைப்பட்டாரு. அப்போது நான் வந்து சொல்லிக் கொடுன்னு எனக்கு சொல்கிறார் அப்படின்னா ஏதோ விஷயத்தை என்கிட்ட பார்த்துருக்காரு இல்லையா? அப்போது ஒரு குருவாக இருந்து பார்க்க தெரிந்த அந்த மனிதர்கிட்ட நான் என்ன பண்ண முடியல, எவ்வளோ விஷயத்தை கேட்டவன் இந்த உபதேசம் பண்ண விஷயத்தை திரும்ப திரும்ப அவர்கிட்ட கேட்டிருந்தா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். நானும் ஒரு காலத்தில் ஜோதிடம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பா கூட உட்காந்து படிக்கும் பார்த்தா முடியல. அதனால் வெளியே புக்கை வாங்கி ஒரு புக்கை வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். ஒரு 3000 4000 புக் வாங்கி படித்தேன். அப்போ புக்கை வாங்கி நானாக வாங்கி படிக்கும்போது பைத்தியம் பிடிக்க மாதிரி ஆயிடுச்சு. அதனால் புக்கை தூக்கி செவுத்துல அடித்து வீசிட்டேன். அப்புறம் மறுபடியும் வந்து ஏன் என் வாழ்க்கையில் எல்லாமே மாறி மாறி நடக்குதுன்னு சொல்லிட்டு ஜோதிடம் படிக்க ஆரம்பித்தேன். அப்படி படிக்கும்போது ஒரு நாள் உட்காந்து என்கிட்ட எங்கள் அப்பா வந்து நட்சத்திரத்தை பற்றி சொல்கிறா அப்படிங்கிறாரு. அப்போ நட்சத்திரங்களை பற்றி வரிசையாக ஒன்றா சொன்ன உடனே அவன் டக்குன்னு சொல்கிறாரு, இனிமேல் எனக்கு உன் மேலே இருக்கிற பயம் போயிடுச்சு. சப்போஸ் உனக்கு ஏதாவது வேலையில் இருந்தாலும் என்ன பண்ணிக்குவ நீ, இதை வச்சும் பொழைச்சிக்குவ, அந்த மாதிரி அறிவு நீ வளர்த்துட்டுக்கிற அப்படின்னு ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணுவாருன்னா, என் திறமையை ஏதாவது கேட்பார், கேட்டு என் மேலே எனக்கு பயம் போச்சு பயம் போச்சு சொல்லிட்டே இருப்பார். அப்படி மருத்துவத்துறையில் வந்து இறங்கி பண்ணும்போது என் மேலே பயங்கரமான நம்பிக்கை, எப்படா இதெல்லாம் செய்கிற. லாஸ்ட்டாக அந்த பக்கவாதம் வந்தப்போ கூட அவருடைய ஆறா சுத்தப்படுத்துறதுக்காக நான் வந்து செயல்பட்டேன். அப்படி சுத்தப்படுத்தும் போது உடம்புல இருக்கிற பிள்ளைகள் பார்த்துட்டு, எப்படா மகனே உனக்கு இதெல்லாம் தெரியுது, இந்த மாதிரிலாம் எப்படா நீ பண்ணுற, நல்லா இருக்குடா இதை பண்ணும்போது அப்படின்னு. ஆனால் அத்தனை செஞ்சாலும் விதி என்ன பண்ணிடுச்சு, அவரை கூட்டி கொண்டு போகணுங்கிறதுக்காக கடைசி நேரத்தில் என்னால் எதையுமே செய்ய முடியாமல் போச்சு. இப்போ வரைக்கும் கூட நிறைய விஷயங்கள் எனக்கு கண்ணில் வந்து பட்டே இருக்குது. இதை செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம் நிறைய ஆனால் அப்போ வந்து என்ன பண்ண முடியல, எதுவுமே செய்ய தோணாமல் அப்படியே இருந்த காலமெல்லாம் இருந்தது. அப்படி இருந்து இந்த 5 மாதத்தில் அவர் பேசவே இல்லை. 5 மாத காலம் சுத்தமாக பேசலை, சும்மா எப்பயாவது வாய் திறப்பார் மனுஷன். ஆனால் இறைவனர்களால் அவர் பண்ண புண்ணியம் எங்கள் மூலமாக அவருக்கு வைத்தியம் பார்க்க வைத்து படுத்த படுக்கையாக்காமல் நடமாட வச்சே இருந்துச்சு. நடமாட கோயில் கூட்டு போவோம், எல்லாம் பண்ணுவோம். அவரால் பேசும்போது எப்படியோ சாப்பிட வச்சு நடமாட வச்சு எல்லா கோயிலும் கூட்டு போய் சொந்தக்காரனை பார்க்க வச்சு எப்படியெல்லாம் முடியுமோ அப்படிலாம் அவர் வந்து வாழ்ந்தார். ஆனால் கடைசி வரைக்கும் அவரால் பேசவே முடியல. லாஸ்ட்டாக ஒரு 5 நாள் வந்து சுத்தமாக வந்து பேசாமல் கடைசியாக ஒரு 5 மணி நேரம் அப்படியே இருந்து உட்கார்ந்த நிலையில் தான் ஒரு உயிர் வந்து பிரிஞ்சுது. படுத்த நிலையில பிரியல. சேரில் உட்காந்தும்போது ஒரு ஆழமான மூச்சு எடுத்து அப்படியே வந்து அவர் உயிர் வந்து பிரிஞ்சுது. அந்த நேரத்தில் வந்து நான் அவர் பக்கத்தில் இல்லை. இல்லைன்னா அர்த்தம்னா உள்ள முருகன்ட்ட சாமி கும்பிட்டுக்கிறேன். முருகன்ட்ட சாமி கும்பிட்டு அவர் உயிர் வந்து இங்கே வந்து பிரியுது. நான் கூப்பிட்றாங்க, எனக்கு தெரியுது அவர் உயிர் பிரியுது வந்து கன்ஃபார்மாக தெரியுது, அது நிறுத்த முடியாதுன்றது முதல் நாளே எனக்கு காமிச்சு கொடுத்தாரு. நாளை எப்படி உயிர் பிரியும் என்பதை முதல் நாளேயே வந்து பார்த்திங்கன்னா என் தந்தையின் அறிவின் மூலமாக எனக்கு ஒரு ஜோதிட குறிப்பு கிடைச்சிது. அந்த குறிப்பு எடுத்து பார்க்கும்போது நாளை இந்த ஜாதகன் சுற்றி நின்று வைத்தியம் பார்க்க தன்னுடைய மனைவி கரம் பட, சுற்றி நின்று வைத்தியம் பார்க்க தன் மனைவி கரம் பட வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உயிர் பிரியும் அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை அந்த குறிப்பில் வந்து இருக்கு. பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. ஆலோசனை பண்ணி எடுக்கும்போது அந்த குறிப்பு வந்து வருது. எப்படின்னா இந்த கிரக சேர்க்கைலாம் சேரும்போது இந்த பலன் சொல்லிட்டு ஒரு குறிப்பு வந்துச்சு. அந்த குறிப்பை தேடுறேன், இப்போ கிடைக்கல. அப்போது அந்த மாதிரி ஒரு பலன் வந்து முதல்ல வருது. அப்போ கேட்குறாங்க எல்லாருமே, ஏங்க இப்படி கஷ்டப்படுறாரே, இவர் வந்து மீண்டு வருவாரா இல்லை இப்படி ஆகுமான்னு சொல்லிட்டு என் டாக்டர் அம்மா எல்லாரும் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், இல்லைம்மா நாளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்திருக்குது, இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்குது, இந்த கிரக சேர்க்கை இருக்கும்போது இது நடக்கும். அப்படி நடக்கலைன்னா 2 மாதத்துக்கு அந்த கிரக சேர்க்கை இருக்குது. 2 மாதம் கழித்து அவர் மீண்டு வந்தாருன்னா 20 வருஷத்துக்கு அவருக்கு வாழ்க்கை இருக்குது. 2 மாதம் கழிச்சு தப்பிச்சு வந்தால் 20 ஆண்டுகளுக்கு அவருக்கு வாழ்க்கை இருக்குது. ஆனால் அந்த 2 மாதத்தை கடக்கணுமே அப்படின்னு அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு முருகனை வந்து அதீதமாக நம்பி அவர் வந்து பண்ணோம். ஆனால் அவர் 2 வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணுறாரு, தான் இறப்பதற்கு எப்படி இறக்க போகிறாங்கிறத முன்னாடியே வந்து எழுதி வச்சிருக்காரு. இப்படி இறப்பு வர போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி போட்டு தன்னுடைய சாவு நாளை வந்து, ஏன்னா அவர் ஜோதிடம் பார்க்குறது தானே, அதனால வந்து சாவு நாளை வந்து நோட் பண்ணி வச்சிருக்காரு. அது எங்களுக்கு தெரியாமல் போச்சு. தெரிஞ்சிருந்ததுன்னா யார் இறப்பையும் தடுக்க முடியாது. ஆனால் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, இந்த துன்பம் வராமல் அவர் கொஞ்சம் வாழ வச்சு அவரை இந்த சந்தோஷமாக வந்து பண்ணியிருக்கலாம். அதை சொல்லியிருந்துக்கலாம் வாய் திறந்து. ஆனால் அவர் சொல்லாமையே வந்து டைரியில் எழுதி வச்சுட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, விட்டுருக்காரு. அந்த குறிப்பை பார்த்ததுக்கு அவர் போனது கூட குறிப்பு பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு சங்கடமாக போச்சு. சரிங்களா? அப்போது அந்த 5 நாள் 5 மணி நேரத்தில் அவர் ஏகாதசியில் போகணும், ஏகாதசி போகணுங்க. முதல் முறை வந்து வைகுண்ட ஏகாதசி வந்துச்சு. அப்பயே உயிர் பிரிஞ்சிருக்குன்னு பார்த்து ஒரு 7 நாள் வந்து அன்கான்ஷியஸாக இருக்கிற மாதிரி இருந்தார். நானுமே ஒன்றுமே யோசிக்க முடியல, அவருக்கு செய்யறதுக்கு எதுவுமே பண்ண முடியல.
அப்போ திடீர்னு வந்து ஒரு யோசனை வருது. முருகப்பெருமான் அருளால் வந்து வெத்தலையை வச்சு சில விஷயங்களை வந்து முருகப்பெருமான் சொல்லி தருவார். அந்த யோசனை வந்தோடனே வேகமாக போய் என்ன பண்ணுறேன், வெத்தலை எடுத்து வந்து தலையில் நெத்தியில் அந்த பக்கம் தேய்ச்சி விட்டு வாக்கில் சாப்பிட்டு கொடுத்து எல்லாம் பண்ணோம். டப்பு எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சிட்டு வந்து சொல்கிறார், அப்படியே போயிடலான்னு பார்த்தோன்னா மறுபடியும் எழுப்பி விட்டீங்கடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் தம்பிகிட்ட. அப்படி சொல்லி ஒரு 5 மாதம் இருந்தார். அவருக்காக வந்து பேரூர் கோயிலில் சந்தனத்தை வாங்கி அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அந்த சந்தனத்தை வந்து வைத்தியமாக வந்து கொடுக்கக்கூடிய முறையில் கொடுத்தோம். இந்த பேச முடியாதவங்களுக்கு பேரூர் கோயிலில் வந்து சந்தனத்து மூலமாக வந்து ஒரு வழிபாட்டு முறையில் செய்யும்போது சில பேர் பேசுவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, நிறைய பேர் நோய் தீர்ந்திருக்குது. அதை எடுத்து கொண்டு போய் நம்ம கோயில் பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில் கொடுத்தோம்னா அந்த சிவன் கோயிலில் அதுக்கான அபிஷேகத்தை பண்ணி அந்த சந்தனத்தை வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே கோயில் பக்கத்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வாத பிள்ளையார் கோயில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த கோயில் கூட்டு போய் அதுக்கான வழிபாடையும் வந்து பண்ணோம். அப்புறம் பழனிமலை கூட்டு போனோம். திருச்செந்தூர் கூட்டு போயிட்டு வந்தோம்னா எப்போதுமே வந்து பிணி வந்து தீர்ந்துடும். போகணும்னு நினச்சவன் நாளைக்கு போய்க்கலாம் நாளைக்கு போய்க்கலாம்னு சொல்லிட்டு போகாம விட்டேன். ஏன்னா அவருக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூருக்கு என்ன பண்ணுவார், என்னை கூட்டு போவார். அவருக்கு வந்து மூளை பிரச்சனை வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு தடவை ரொம்ப அதிகமானப்ப என்ன பண்ணாரு, எனக்கு திருச்செந்தூர் கூட்டு போயிட்டு வாழ நம்ம மட்டும் போட்டு வாங்கி போட்டு என்னை மட்டும் கூட்டு போய் கடலில் போய் குளிச்சு வெளியே வந்தார். மூளை பிரச்சனை சரியாக போச்சு. மேக்ஸிமம் திருச்செந்தூரில் போய் நம்ம அந்த மாதிரி கடலில் குளிச்சுட்டு வெளியே வந்தோம்னா நிறைய நோய் வந்து தீர்ந்துடும். நோய் மட்டும் இல்லை, மனசுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அந்த மாதிரி அப்பாவுக்கு ஏதாவது ரொம்ப பிரச்சனை, ரொம்ப உடம்பு சரியில்லை, வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் திருச்செந்தூர் போயிட்டு இருந்தாருன்னா அவர் தீர்வு வந்துடும். அது எனக்கு தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் என்னமோ தெரியல, என் அறிவை விதி மயக்கி விட்டதுன்னே நான் சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போது திருச்செந்தூர் போகும்போது அந்த கடலில் வந்து அவர் ரொம்ப, ரொம்ப நீச்சல் அடிச்சு உள்ள வரைக்கும் போகிறார். நல்லா நீச்சல் அடிப்பார் அப்பா. நீச்சல் அடிச்சு கடலில் நடுவு நடுவு போயிட்டார். நான் பயந்து போய் கிடக்குறேங்க. நான் அப்படியே பயந்து அழுதுட்டு நின்னுட்டப்பா அப்பா அப்பான்னு கத்திட்டு இருக்கிறேன். அவர் அங்கேருந்து சிரிச்சுக்கிட்டே மாதிரி நீச்சல் அடிச்சு வந்து, ஏன்டா அப்படி பயப்படுறா, வான்னு கூட்ட வரமாட்டேன், வாடா போலாண்டா, உள்ள நிற்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது. உண்மையாக திருச்செந்தூர் கடலில் நிற்கிற மாதிரி தான் இருக்கும், தூரத்துக்கு நிற்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். ஆனால் நீச்சல் தெரிஞ்சவங்க தான் அந்த மாதிரி ரொம்ப தூரத்துக்கு வந்து போகிறது நல்லது. இல்லைன்னா அது வந்து ஆபத்து தான். அப்பாவுக்கு நீச்சல் தான் தெரியும், அதனால போயிட்டு நீச்சல் தெரியும், நீ நீச்சல் போயிடலாம். ஆனால் கடைசி வரைக்கும் நீச்சல் நான் பழகவே இல்லை, பழக முடியல. அப்போ நீச்சலில் வந்து வல்லவர் என் தந்தை. அப்புறம் இந்த முருகப்பெருமானுடைய அதீத பக்தர், ரொம்ப அதிகமான வந்து பக்தி கொண்டு அந்த பக்தியின் மூலமாகவே மேன்மையடைஞ்சுன்னு சொல்லலாம் அவர். இப்போது இந்த ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் வைத்தியம் பார்த்து வந்து அதுக்கப்புறம் வந்து நான் வைத்தியம் கற்றுக்கிட்டு அப்பாவுக்காக கற்றுக்கிட்டு மாற்றுவழி மருத்துவம் கற்றுக்கிட்டு டான் தெரப்பி கற்றுக்கிட்டு நேச்சுரோபதி ஃபுல்லாக வந்து கற்றுக்கிட்டு அப்பாவுக்கு ஒன்றா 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 அப்படி செஞ்சு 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 என்ன பண்ணுறோம், அவரை கூப்பிட்டு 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 வந்துகிட்டே இருக்கோம். அவருக்கும் எப்போதுமே இந்த மாதிரி என்னை பார்த்தா நம்பிக்கை ஜாஸ்தி. எப்படின்னா எப்படியும் புள்ள வந்து என்ன பண்ணிடுவான், நம்மளை இன்னும் உட்கார வச்சுருவான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லாஸ்ட் 5 மாதத்தில் மட்டும் என்னால் சிலது செய்ய முடியாமல் போன உடனேவும் அவர் அங்கேயே மனசு வந்து விட்டார். எனக்குமே அது பெரிய உறுத்தல், என்னடா இப்பேற்பட்ட விஷயத்தை செய்யறதுக்கு முடியாமல் போச்சு இறைவன்ட்ட கூட கேட்டு பார்ப்பேன். அப்போ தான் புரியுது என்னென்னா, இதை வந்து நெப்போலியன் ஏற்கனவே ஒரு காலத்து சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த மாதிரி யாருக்கு வந்து உயிர் பிரியணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன பண்ணாலும் முடியாது. ஆனால் தந்தை ஆசைப்பட்ட மாதிரி அவருக்கு முருகனை பற்றி நிறைய விஷயங்களை பற்றி அந்த மாதிரி ஒரு 5 மாதத்துக்கு அடிக்கடி நான் சொல்லுவேன். ஒரு சில நேரத்தில் 4 மணி நேரம் நான் உட்காந்து கேட்பாரப்பா. நான் பேசிட்டு பேசிட்டு இறைவனை பற்றி சொல்லும்போது கேட்டுட்டு அவர் முகம் ஃபுல்லாக அவர் பிரகாசமாக இருக்கும். அப்படியே அதாவது பிரகாசம் போல ஒளி சிந்தியாக இருக்கும். ஆனால் பிரகாசம்னா தவறான வார்த்தை தமிழ் பிரகாரம். அதனால் ஒளி மிகுந்ததாக இருக்கும், ரொம்ப அப்படியே ஜொலிக்கும் முகமே ஜொலிச்சு அற்புதமாக இருப்பார். அப்படி அற்புதமாக இருக்க சமயத்தில் சொல்லுவோம், இப்போ இருந்து அப்படியே வெளியே வந்து நல்லா இருப்பா அப்படின்னோம்னா மறுபடியும் என்ன ஆயிரும், அந்த கர்ம வினை அவரை திரும்பவும் ஆட்கொண்டு மறுபடியும் படுக்க வச்சோம். ஆனால் அவர் ஆசைப்பட்ட மாதிரி அந்த உபதேசத்தை கேட்டு கேட்டு முருகன் அருளால் அவர் வந்து ஏகாதசி அன்னைக்கேவும் மிக நல்ல ஒரு விஷயத்தில் மோட்சத்தை அடைந்தார். சரிங்களா? இப்படி ஒரு தந்தையுடைய பகிர்வுகளை பற்றி தூரத்துக்கு பேசுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவரை பற்றி பேசாமல் வச்சிருக்கும் போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த வலிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, இன்னும் நிறைய இருக்குது அதை பற்றி சொல்கிறது. அது எல்லாத்தையும் எப்போ ஞாபகம் இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு வீடியோவில் வந்து நான் என்னோட சேர்த்து சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் சுருக்கி ஒரு வீடியோ வந்து போடுறேன். அதையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு தந்தையை மதிக்கக்கூடிய மகனாக மாறுங்கள். எப்போதாவது தந்தையாக மாறினால் நமக்கு பிறந்த குழந்தைகளை மதிக்கக்கூடிய தந்தையாக மாறுங்கள். இது மாதிரி இருக்கிறது தான் வந்து உண்மையிலேயே சிறப்பான வாழ்க்கை. என் தந்தை வாழ்ந்த வாழ்க்கை அப்படிதான். தன் தந்தையும் மதித்தார், தான் பெற்ற பிள்ளையாகிய என்னையும் என் தங்கை தம்பிகளையும் மதித்தார். அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தெய்வம் தான் என் கூட வாழ்ந்த ஒரு தெய்வம். எல்லோருக்கும் மதிப்பெடுத்த தெய்வம், நண்பர்களிலிருந்து எல்லாருக்குமே. நான் அவரை பற்றி அந்த கோர்வை வந்து வருங்கிறதுக்காக தான் சில நேரத்தில் இது வந்து பெரிய வீடியோவாக போகும். இங்கே திருப்பூரில் வந்து அழகத்தன் ஒரு ஒருத்தர் இருக்கிறாங்க. அங்கே ஒரு மாமா இருந்தார், ஐஸ் மாமா தான் கூப்பிடுவோம். அவருமே அப்பா மேலே வந்து அதிகமான அன்பு. எப்போ இது பண்ணாலுமே மேக்சிமம் உறவுக்காரங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, ராமச்சந்திரன் அப்படின்னாலே அவர் மேலே ஒரு தனி மதிப்பு மரியாதை இருக்கும். சரிங்களா? எப்படின்னா இவர் வந்து போனார்னா ஏதோ ஒரு தீர்வு வந்து அவங்க வீட்டில் கண்டிப்பாக கொடுக்கப்படும். அவர்கிட்ட போய் கேட்டோம்னா ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருப்பாங்க. அதனால் தந்தையை நோக்கி வந்தவர்களில் அதிகமான பேர் வந்து பார்த்திங்கன்னா அன்பு கொண்டவர்களே. ஆனால் அந்த அன்பு கொண்டவர்கள் எல்லாமே என்ன பண்ண முடியல, தந்தைக்கு பெரிய லெவலில் உதவி செய்து மேலே கொண்டு வரதுக்கான வாய்ப்பு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லணும். அவர்கள் நலமாக வாழ்ந்தாலும் இவருக்கு செய்வதற்கான சேவையை செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. அவர்கள் ஏதாவது ரூபத்தில் வேறு ஏதாவது வழியை பின்பற்றி மேலே போனாலும் தந்தைக்கு செய்வதற்கான சூழ்நிலை வந்து அவங்களுக்கு அமையலை. அதனால் தனியாக இருந்தாலும் யாருக்கெல்லாம் செய்ய முடியுமோ அவங்க எல்லாத்தையும் செய்யக்கூடிய வேலையை தான் எங்கள் அப்பா வந்து செஞ்சுட்டு வந்தார். சரிங்களா? அப்படி ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே ஒவ்வொரு இடத்துலையுமே அப்பாவுடைய நினைப்பு இல்லாத ஒரு காலகட்டங்கிறது எனக்கு எதுலேயுமே கிடையாதுங்கிறது தான் தீர்ப்பு.
இப்போ என்னை பற்றி சொல்லும் போதே வந்து 10 பாகம் வரைக்கும் 10 10 நிமிஷமாக போட்டுக்கிறேன்னா, இந்த தம்பி தங்கச்சி அவங்கள வச்சு பேசும்போது என்ன ஆகும்னா நிறைய வரும். அதனால் இன்னும் ஒரு விஷயத்தை என்னென்னா, நான் கோர்வைப்படுத்தி ஒரு இது எழுதி வச்சுட்டு அப்பாவை பற்றி மட்டும் என்னை பற்றி சொல்லாமல் வெறும் அப்பாவை பற்றி மட்டும் இது இது செஞ்சாருங்கிறத பற்றி கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அது முடிஞ்ச அளவுக்கு இந்த திதி வர்றதுக்கு முன்னாடியே போகணும்னு பார்க்குறேன். ஏன்னா அந்த திதி கொடுக்கும்போது அவர் முழுமையாக விடுதலையிலிருந்து இந்த உலகத்தை விட்டு இறைவன் வழி போய் சேரப்போகிறார். ஸோ ஒரு மிக சிறந்த இசையமைப்பாளர், ஒரு மிக சிறந்த ஹிந்தி பண்டிட், ஒரு மிக சிறந்த ஜோதிட வல்லுநர், ஒரு மிக சிறந்த ஆன்மீகவாதி, ஒரு மிக சிறந்த எல்லோரும் பழகக்கூடிய அன்பு வாய்ந்தவர், எல்லோருக்கும் உதவி செய்ய ஆசைப்பட்டவர், மிக சிறந்த தன்னம்பிக்கையாளர், இப்படி எவ்வளவோ விஷயங்களை சிறப்பாக சொல்லக்கூடிய ஒரு தந்தை என் தந்தை, எங்கள் தந்தைன்னு சொல்லணும், சரிங்களா? எங்கள் தந்தை. அப்படிப்பட்ட ஒரு தந்தை தான் இப்போது எங்களை விட்டு நீங்கிவிட்டார். நீங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவரெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நான் சின்ன வயசுலேயே யோசிச்சிருக்கேன், என் தந்தைக்கு முன்பு நான் செல்ல வேண்டும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவர் அப்படி எனக்கு பிடிக்கும். ஆனால் அதுக்கான வாய்ப்பு எனக்கு கொடுப்பனை இல்லை. அப்படி இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது இல்லையா? ஏன்னா எப்பயுமே நான் சொல்லுவேன், எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி விபத்தாகி வந்து எப்பட்றா நீ தானே முக்கியம், அப்படி இருந்துருக்கையாடா ஏண்டா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு. அப்போ ஆக்சிடென்ட் ஆகி வந்துருக்கும் போது கூட இன்னொருத்தர் அதே இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி கீழே வந்தா விழுந்தாப்புல. நான் உடனே என்ன சொல்கிறேன், ரத்த ஒலிக்கும் போது போய் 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 பாருங்கப்பா, அவனை போய் பாருங்கப்பா, அவருக்கு கீழே வந்துட்டாப்புல பாருங்கப்பா, என்ன மாதிரியும் அவனுக்கு என்னாச்சும் பாருங்கப்பா அப்படின்ட்டு, உனக்கே ரத்த ஒலிக்கிறது இப்படின்னு பேசுகிற, போய் பாருங்க போய் பாருங்க அப்படின்ட்டு போய் அனுப்பிச்சி விட்டேன். போய் பாருங்க, ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லையா, வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துலையும் வந்து நான் சொன்னாலும் கேட்டு போய் நிற்கிறார் இல்லையா, அந்த நம்பிக்கை என் மேலே வச்ச நம்பிக்கை. இப்படி நம்பிக்கையை வந்து அதிகமாக வச்சவர் என்ன, எப்பயுமே நம்பிக்கை அதிகமாக வச்சவர். அந்த நம்பிக்கை தான் என்னை வந்து ஆளாச்சு. அவரை போல நம்பிக்கை வைக்கணும், எதுவுமே விட்டு கொடுப்பாரு. என்னுடைய பாலிய பருவத்துலலாம் நான் வந்து நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுவேன், காதல் பருவம்லாம் அந்த நேரத்தில் வந்து காதல்லாம் தோண முடியாது, அதெல்லாம் போய் அந்த பாட்டை ஷேர் பண்ணுவேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பொண்ணு பிடிச்சிருப்பா அப்படின்னு சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது என்ன சொல்லுவார், இந்த வயசில் இதெல்லாம் தோன்று சகஜம் தம்பி, ஆனால் இது வந்து என்ன பண்ணக்கூடாது, இப்போ கையில் எடுத்து கொண்டு போகக்கூடாது பாரு. இதை பற்றி நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.